Hello friends, welcome to Civil Smart Learning.
இன்றைக்கி சைட் விசிட் வீடியோவில் இன்றைக்கி வீடியோவில் மெயினாக எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இந்த டைல்ஸ் ஸ்பேசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த பாத்ரூமில் வந்து எதுக்காக இந்த டைல்ஸ் ஸ்பேசர் வந்து யூஸ் பண்ணுறோன்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த சைட் விசிட் வீடியோவில் மெயினாக இப்போ பாருங்கள், அந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து ஃபுல் பாடி டைல், ரெண்டுக்கு ரெண்டு டைல். இதுக்கு வந்து நம்ம டைல்ஸ் ஸ்பேசர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். த்ரீ எம்எம் ஸ்பேசர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எதுக்காக இந்த ஃப்ளோர் டைல்ஸ், பாத்ரூம் ஃப்ளோர் டைல்ஸில் வந்து இந்த ஸ்பேசர் யூஸ் பண்ணி நம்ம வந்து போடுறோம்னா, ஏன்னா நம்மளுக்கு பாத்ரூமில் வந்து பார்த்தோன்னா வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் அவாய்ட் பண்ணுறதுக்காக, வாட்டர் லீக்கேஜ் வாட்டர் லீக்கேஜ்லாம் தவிர்க்கிறதுக்காக நம்ம க்ரௌட்டிங் வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து ஸ்பேசர் யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்பேசர் யூஸ் பண்ணி போடுறதுனால அந்த ஒரு டைலுக்கும் இன்னொரு டைலுக்கும் அந்த அலைன்மெண்ட் வந்து அலைன்மெண்ட் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகும். அந்த கேப் வந்து ப்ராப்பராக இருக்கும். அதனால் நம்ம எஃபாக்சி க்ரௌட்டிங் போடுறது ரொம்ப ஈஸி. இதே நம்ம பேப்பர் ஜாயின் மெத்தட் யூஸ் பண்ணோம்னா நம்ம க்ரௌட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் எங்கேயோ ஒன்று ஏதோ ஒரு ஸ்மால் கேப் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து வாட்டர் லீக்கேஜ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தோன்னா பாத்ரூமில் பெரும்பாலும் ஃப்ளோரிங் டைல்ஸ்க்கு, பாத்ரூம் ஃப்ளோர் டைல்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரி ஸ்பேசர் யூஸ் பண்ணி ஸ்பேசர் ஜாயின் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ண பண்ணுறோம். இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், த்ரீ எம்எம் ஸ்பேசர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்மளுக்கு ப்ராப்பராக ஒவ்வொரு டைலுக்கும் இன்னொரு டைலுக்கும் ப்ராப்பர் அலைன்மெண்ட் வந்து ப்ராப்பர் கேப் மெயின்டைன் மெயின்டைன் ஆகும். பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், பார்த்தா பார்த்தாவே தெரியும். இதனால் எஃப்எக்ஸி க்ரௌட்டிங் போடுறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸி. இந்த வாட்டர் லீக்கேஜ்லாம் வந்து தவிர்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெரும்பாலும் வந்து ஒரு சில வீட்டில் வந்து ஃப்ளோர் டைல்ஸே வந்து பார்த்தோம்னா ஹாலில், டைனிங்கில் எல்லா இடத்துலையுமே வந்து ஃப்ளோர் டைல்ஸ் கூட நம்ம இந்த மாதிரி ஸ்பேசர் ஜாயின் மெத்தட் யூஸ் பண்ணி போடுறாங்க. எதுக்காக அப்படி போடுறாங்கன்னா ஆஸ்தட்டிக் லுக்குக்காகவும், ஒரு டைலுக்கும் இன்னொரு டைலுக்கும் ப்ராப்பர் ஜா ப்ராப்பர் ஜாயிண்ட் இருக்கனால நம்மளுக்கு டேமேஜ் ஆனால் கூட ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து ஈஸி. இங்கே பாருங்கள், பால்கனியில் வந்து போட்டிருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தோன்னா ஸ்பேசர் யூஸ் பண்ணி வந்து போட்டிருக்கோம் இந்த சைட்டில். இது நாலுக்கு ரெண்டு டைல்ஸு. பெரும்பாலும் பாத்ரூம் ஃப்ளோர் டைல்ஸில் வந்து நம்ம ஸ்பேசர் யூஸ் பண்ணி போடுறதுனால மெயின் அட்வான்டேஜை நம்ம இந்த வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் வந்து அவாய்ட் பண்ண முடியும். எஃபாக்சி க்ரௌட்டிங் வந்து ப்ராப்பராக போட முடியும். இந்த க்ரௌட்டிங்லாம் ப்ராப்பராக போட முடியும். அது இல்லாமல் நம்ம அலைன்மெண்ட் வந்து அந்த ஒரு டைலுக்கு இன்னொரு டைலுக்கும் அந்த கேப் அலைன்மெண்ட்லாம் வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் ஆகும். இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், தெளிவாக தெரியும். இது ரெண்டுக்கு ரெண்டு டைல் தான், ஃபுல் பாடி டைலு. ஒரு டைலுக்கும் இன்னொரு டைலுக்கும் கேப் பாருங்கள், ப்ராப்பராக வந்து மெயின்டைன் ஆகும். அதனால் க்ரௌட்டிங் போடுறது நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக ஃபில் ஆகும். இந்த சைட்டில் வந்து நம்மளுக்கு த்ரீ எம்எம் ஸ்பேஸர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் four mm, two mm spacer வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து த்ரீ எம்எம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் பாத்ரூம் ஃப்ளோர் டைல்ஸ்க்கு. இந்த ஸ்பேஸரை பற்றியும் அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அதை பற்றியும் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டைல் லே பண்ணுறதுல வந்து பார்த்தோன்னா ரெண்டு விதமான மெத்தட்ஸ் இருக்குது. ஒன்று பேப்பர் ஜாயின் மெத்தட், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா ஸ்பேசர் ஜாயின் மெத்தட். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த இதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த ஸ்பேசர் ஜாயின் மெத்தடையும் பேப்பர் ஜாயின் மெத்தடையும் அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இந்த ரெண்டும் கம்பேர் பண்ணி நம்ம ஒரு வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம், சைட் விசிட் வீடியோவில்.
உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரிலேட்டடாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.